Dravida Pecharanga பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று புதிய கல்விக்குரிய கல்விக் கொள்கை குறித்து பல்வேறு கருத்துக்களை நம்மோட சொல்ல வந்திருக்காரு திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து தேர்தல் பணிக்குழு செயலாளர் அண்ணன் இள புகழேந்தி அவர்கள். அண்ணா வணக்கங்கண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். கேளுங்க,
அண்ணா, பிஜேபி சார்பாக வந்து அண்ணாமலை, tamilisai soundararajan இவங்கெல்லாம் வந்துட்டு புதிய கல்விக் கொள்கைக்கு ஆதரவாக வந்து ஒரு கோடி கையெழுத்து நாங்க பெற்றுத்தரோம், கையெழுத்து இயக்கம் நடத்துறோம் என்று சொல்லி இன்னைக்கு வந்து அதை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இதன் மூலமாக அரசுக்கு ஏதாவது நெருக்கடி ஏற்படுமா? எப்படி இதை வந்து அரசு எதிர்கொள்ளும்? அதை குறித்து சொல்லுங்க.
அதை பத்தி சொல்றதுக்கு முந்தி இந்த பாஜக என்ற அந்த பாசிச சக்திக்கு, அந்த கட்சிக்கு உறுப்பினர் சேர்த்ததுல இந்த தமிழ் தானே
ஆமா,
ஒரு காலத்துல இவங்க தலைவர்
மிஸ்டு கால் மிஸ்டு கால் விட்டு உறுப்பினர் ஆகிறது.
மிஸ்டு கால் ஆன்லைன்ல அவங்களே அப்படியே உறுப்பினராகி ஒரு கோடி பேர் உறுப்பினர், அத்தனை லட்சம் பேர் இங்கு வந்தார்கள்.
ஆமா.
ஒண்ணுமே கிடையாது, எல்லாம் தாங்களே போட்டுக்கிட்டு தாங்களே கதையை பேசிக்கிட்டு, அதாவது தங்களுக்கு மாலையை போட்டு கை தட்டிக்கிற கதை இதெல்லாம். இந்த மாதிரியான ஆட்கள் இன்னைக்கு நம்முடைய தாய் தமிழ்நாட்டுல இருந்துகிட்டு மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக, என்ன மும்மொழி கொள்கைன்னு கேட்கிற புத்திசாலியா கேட்கிறவனுக்கு பதில் சொல்ல தேவை வக்கு இல்லை.
ம் ம்
உங்களுக்கு என்ன ஏதாவது இருக்குதா? நமக்கு ஏன் கோபம் வருதுன்னா, எதுக்காக? இப்ப முதல் கேள்வி நம்பர் ஒன், எதற்காக, ஏன்? இந்தியாவினுடைய வளர்ச்சிக்கோ இந்தியாவின் வளத்திற்கோ நலத்திற்கோ ஏதேனும் இதன் மூலமாக பயன் உண்டா? ஒரு கேள்வி நம்பர் ஒன்னு சொல்லு. ரெண்டாவது கேள்வி உங்களை நாங்க கேட்கறது, மூன்றாவது மொழி படிக்க வேண்டும் என்பது எதற்காக?
ம் ம்
மூன்றாவது மொழி படிக்க வேண்டும் என்பதற்கு எதற்காக?
ம்
மூணாவது, இந்தியை படிக்க வேண்டும் என்று சொல்லுவதனுடைய நோக்கம் என்ன?
அவங்கதான் இந்தின்னே சொல்லலன்றாங்க.
அதான் இந்தியை படிக்க வேண்டும் என்று சொல்வதன் நோக்கம் என்னன்னு ஏன் நம்ம கேட்கிறோம்னா, நாங்க இந்திய சொல்லல, நீங்க ஏதாவது ஒரு மொழியை படிங்கன்னா கொஞ்சமாவது சிந்திக்கணும், கொஞ்சமாவது அறிவுபூர்வமான எண்ணங்கள் இருக்கணும்.
ஆ ஆ ம்
ஒரு நிர்வாகம்னா என்ன, ஒரு அரசுனா என்ன, துறைனா என்ன, கல்வினா என்னன்னு தெரியணும்.
ம்
யார் வேண்டுமென்றாலும் விருப்பப்பட்ட இடத்துல போய் சேர்ந்து படிக்கிறத நம்ம தப்பு சொல்லல.
ம்
ஆனால் அரசு பள்ளிக்கூடங்கள்ல இவர்கள் எத்தனை ஆசிரியர்கள் வைப்பாங்க, எத்தனை மொழிக்கு டீச்சர்கள் வைப்பாங்க, எத்தனை மொழிக்கான கிளாஸ் ரூம்ஸ் வைப்பாங்க, எதை எங்க செய்ய முடியும்? சும்மா பைத்தியக்காரத்தனமா உளரக்கூடாது. இன்னைக்கு நாம பெருமையோடு எடுத்து சொல்ல முடியும்,
இந்த மும்மொழி கொள்கையில இந்திய மொழிகளை மட்டும் வைக்கிறாங்களா, இல்ல உலக மொழிகளும் இதுல வருதா மும்மொழி கொள்கை?
அவங்க வந்து இந்திய மொழிகளை மட்டும் சொல்லிட்டு இருந்தாங்க. அதை நீங்க கேள்வி கேட்டா உலக மொழியும் சேர்த்துக்குவாங்க. நாம இப்ப எதுக்கு சொல்ல வரோம்னா, நமக்கு பெருமையான ஒரு செய்தி என்ன தெரியுமா? பிஜேபி கூட்டணியில இருப்பது மட்டுமல்ல, பிஜேபியினுடைய அரசாங்கத்தையே காப்பாத்திட்டு இருக்கிறது யாரு?
சந்திரபாபு நாயுடு அவர்கள் இல்லையா, மாண்புமிகு சந்திரபாபு நாயுடு அவர் இன்னைக்கு பேட்டி கொடுத்திருக்காரு தெரியுமா?
ஆமா. ஆமா. ம்.
அற்புதமான ஒரு பேட்டியை கொடுத்திருக்காரு. மனந்திறந்து சொல்லிட்டார், தமிழ்நாட்டு மாணவர்களின் ஆங்கில அறிவு வியக்க வைக்கிறது, அங்கு கொடுக்கக்கூடிய படிப்பு சிறப்பாக இருக்கிறது, தமிழ்நாட்டினுடைய மொழி கொள்கை என்பது வரவேற்பிற்குரியது சொல்லி இருக்கிறது சந்திரபாபு நாயுடு.
ஓ!
போ அங்க தமிழ் இம்ச, அங்க போ, என்னத்துக்கு வந்து இங்க உயிரை வாங்குற, என்ன தமிழ்நாட்டை கெடுத்து குட்டிச்சேவலாக்கணும்னு அலையிறியா, வெக்கமா இல்ல? மல்லாந்து படுத்துக்கிட்டு எச்சியை துப்பிக்கிட்டு கேவலமா திரியிறீங்களே, சங்கர மடத்துல போய் வெளியே நின்று சூத்துற மாதிரி அங்க நில்லு, உன்னை தொட மாட்டேன், தொட்டா தீட்டுன்னு சொன்னா அதை பெருமையாக கை தட்டிக்கிறீங்களே. நீங்க தயவு செய்து, நாங்க தனிப்பட்ட முறையில் என்பது மட்டுமல்ல, அரசியல் ரீதியாக என்பது மட்டுமல்ல, பொதுவா ஒரு பெண் ஒரு பெண் என்ற முறையில எல்லா வகையிலுமே உங்களுடைய பிஜேபி ஆர் எஸ் எஸ் அமைப்பு என்பது உங்களை இழிவாகவும் உங்கள் மீது பழியும் போட்டு விலக்கி வச்சிருக்கிற ஒரு அமைப்பு. ஊர்ல ஓட்டு வாங்குறதுக்கு ஏமாத்துறதுக்காக உங்களை மாதிரி கொஞ்சம் பேர் புடிச்சுன்னு தூக்கிட்டு ஆடுவானுங்க தவிர ரியாலிட்டியில அவன் கொள்கையில என்ன? ராஜஸ்தான்ல இப்ப கூட என்ன சொல்றாங்க, உடன்கட்டை ஏறணும்ன்றாங்க. நீங்க தமிழ் ஆமா என்ன தப்பு, உடன்கட்டை ஏறதுல என்ன தப்பு, தப்புன்னு சொல்லிடுவீங்களா அப்படின்னு தமிழ் வேணா கை தட்டி குதிக்கலாம்.
ஆமா.
ஆனா உலகம் அதை பார்த்து வரவேற்காது. இன்னைக்கு பெண்கள் படிக்கக்கூடாது. ஒருத்தன் சொல்றான், பெண்களை படிக்க வைத்த காரணத்தால் தான் நாட்டிலே வேலையில்லா திண்டாட்டங்கள் அதிகமானது, ஏன் அவங்கள படிக்க வச்சீங்க அப்படின்னு பிஜேபி காரன் சொல்றான்.
ஆமா. <coughs> ம்.
இப்படிப்பட்ட ஒரு பிஜேபியில இருந்துகிட்டு வெக்கம் கூச்சம் நாணம் எதுவுமே இல்லாம அசிங்கமா கையெழுத்து வாங்க போறோம் மும்மொழி கொள்கைக்கு. எங்க நீ பத்து பேரையும் உன் ஆளுங்களை வச்சுக்கின்னு பிரிஞ்சுக்கிட்டு கையெழுத்து வாங்குறேன்னு சொல்லிட்டு எங்காவது ரூம் போட்டு எங்கேயாவது உட்காந்து, நாங்க அறிஞர் அண்ணா நூற்றாண்டு நூலகத்தை ஜெயலலிதா என்ற ஒரு இறந்து போன ஒரு முன்னாள் முதலமைச்சர் என்ன செஞ்சது, அண்ணா நூற்றாண்டு நூலகம் இன்னைக்கு உலகமே வியந்து பார்க்கிற அந்த நூலகத்தை கலைஞர் முத்தமிழறிஞர் கட்டி திறந்தார் என்பதற்காக அதை கல்யாண மண்டபமாக்குறேன், அதாக்குறேன் இதாக்குறேன்னு கேவலப்படுத்தும் போது மாணவரணி செயலாளர் நான் இருந்தேன். முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் உத்தரவு ஆணையின்படி ஒரு லட்சம் கையெழுத்து வாங்கணும் சென்னையில மட்டும்.
ம்.
அந்த கையெழுத்து படிவத்தை இன்றைய முதல்வர் எங்களுடைய தலைவர் அண்ணன் தளபதி அவர்களை அழைத்து கொண்டு போய் அன்றைய கவர்னரிடம் கொடுத்து கோர்ட்ல சப்போர்ட்டிங் டாக்குமெண்டாகவே அது பேசப்பட்டது, ஆர்கியூமெண்ட் பண்ணப்பட்டது. கோர்ட் வந்து ஆர்டர் உத்தரவு நம்ம வாங்கணும்.
ம்.
இதை எதற்கு இந்த இடத்துல பதிவு செய்யறேன்னா, கையெழுத்துன்றது சும்மா இல்லை. ஒரு லட்சம் கையெழுத்துக்கு நாங்க எத்தனை நாட்கள் காலையில போய் அலுவலகங்களிலும் கல்லூரிகளிலும் பல்கலைக்கழகங்களிலும் இன்னும் பணியாற்றக்கூடிய பல்வேறு இடங்களிலும் மக்கள் இருக்கக்கூடிய இடத்துல எல்லாம் போய் உட்கார்ந்து இருப்பாங்க எங்க மாணவர் அணியில. நாங்களும் சுத்தி வாங்கிக்கிட்டே இருப்போம். ஒரு லட்சம் கையெழுத்தை வாங்கி அதை சேர்த்தோம். ஆனா ஒரே இடத்துல உட்காந்துட்டு, எங்க வீட்டுல வீட்டுல உட்காந்துக்கிட்டு கையெழுத்த போட்டுட்டு நாங்கள் ஒரு கோடி ஒரு கோடி தமிழ்நாட்டுல தெருக்கோடியில நீ நின்னா கூட உன்னுடைய மும்மொழி திட்டத்தை ஆதரிக்க ஒருத்தர் வர மாட்டாங்க தெரியுமா? ஏமாத்திக்கிட்டு தெரியாதம்மா. இன்னைக்கு இன்னொன்னு, நீ வந்து ஒரு கவர்னராக இருந்தீங்களா தமிழுக்கு, உன்னை கேட்கிறோம், எப்படி இருந்து தொலைச்சிங்க? இந்த பிஜேபி காவி கூட்டத்து உள்ள போனா இருக்கிற அறிவு புத்தி எல்லாம் போயிடுமா? என்ன நினைச்சிட்டீங்க? ஒரு இடத்துல போய் ஒண்ணு செய்ய போறோம், போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணணும், தப்பு கிடையாது. நாங்க வந்து இங்க இது வாங்க போறோம், இங்க நாங்க டேபிள் போட்டு வாங்க போறோம், போலீஸ்ல இன்ஃபார்ம் பண்ணிட்டு செய்யணும். போலீஸ் வந்து அந்த இடத்துல வேணாம், அங்க பிரச்சனை இருக்கு, அதனால நீங்க வேற இடத்துல பண்ணுங்கன்னு கூட காவல்துறை சொல்லுவாங்க. ஏன் அப்படி சொல்லுவாங்கன்னா, இந்த தமிழ் இம்சையாலும் இந்த தமிழ் இம்சையினுடைய கட்சியாலும் பாதிக்கப்பட்டவர்கள் எவ்வளவு பேர் இருக்கலாம் இந்த காவிகளால, பிஜேபியால. அதனால வந்து உனக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய அளவுக்கு கூட எங்க போலீஸுக்கு அந்த எண்ணங்கள் உண்டு. போராட்டம் நீ எதை வேணா பண்ணு, கையெழுத்து வேணா வாங்க, ஆனால் சொல்லிவிட்டு செய். சட்டப்படி பர்மிஷன் வாங்குன்னா நான் வாங்க மாட்டேன். நான் நான் கையெழுத்தான கூட்டமா பேசுறேன். கிட்டத்தட்ட ஒன்றரை ரெண்டு மணி நேரம் நடுரோட்டில் போலீஸுக்கிட்ட பேசிக்கிட்டு கையெழுத்து வாங்குற அழகு. போலீஸுக்கிட்ட பேசிட்டு போலீஸ் அவர் மேல வா வாங்க வேணும்னா அவரால் வர முடியாது அதுக்கு இதுன்னு சொல்லி அப்புறம் வந்து ஒரு இடத்துல போய்
அது எப்படி ஒரு கவர்னரால சட்டத்தை சட்டப்படி ஒரு கையெழுத்து இயக்கம், ஒரு அவங்க முன்னாள் கவர்னர் கவர்னரா இருந்தாங்க, இறங்கி போனா கிரௌடு வந்து சேரும். கிரௌடுக்கு வரும்போது அப்போ ஒரு போலீஸ் இருந்தா கட்டுப்படுத்துவாங்க, கூட்டத்தை கட்டுப்படுத்துவாங்க. அந்த அறிவு கூட இல்லாம எப்படி பர்மிஷன் வாங்காம இவங்க வெளியே வராங்க?
அதுல நாம ஒரு உண்மையே நினைச்சு பார்க்கணும். நம்மளும் ஒரேடியா சொல்லக்கூடாதுமா. தமிழ் இம்சை எல்லாம் யாருக்கும் அடையாளமே தெரியாது. நடு ரோட்ல நடந்து போச்சுன்னு வச்சுக்க, சரி யாரோ ஒரு ப பசியில தலையை வித்து போட்டுன்னு ஏதோ ஒரு பொம்பளை போய்கிட்டு இருந்தா பேசுவானே தவிர அதை போய் கவர்னர் கிவர்னர் எல்லாம் சொல்ல மாட்டான். ஏன்னா அது இருக்கிற கட்சி அப்படி. அந்த கட்சியில சாமியாரினிலாம் நிறைய இருக்கிறாங்க. அந்த சாமியாரினி கூட்டத்துல காவி புடவை கட்டி விட்டுருவானுங்க. அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். நாம அந்த அம்மாவுக்கு சொல்றது என்ன, ஏமா நீ அந்த பக்கம்லாம் போயிடாத, அகோரிங்க கிகோரிங்க இழுத்துட்டு போட போறானுங்க, போனம் தின்னு வச்சிருவானுங்க, பிணம் தின்பது கூட சரிதான் அப்படின்னு பிஜேபி சொல்ல, அதையும் நீங்க சொல்லுவீங்க.
ம் ம். ஆமா.
நீங்க எதை வேணாலும் செய்வீங்க. இப்ப பார், மாட்டினுடைய கோமிய மூத்திரத்தையும் மாட்டினுடைய சாணத்தையும் கலந்து நாங்கள் குடிப்போம். தமிழ் ஆமா நாங்கள் குடிப்போம். டாக்டருக்கு ஏமா பிடிக்காது? அசிங்கமா இல்லை? உன்னுடைய திருவேணி சங்கமத்துல இருக்கிற நீரை எடுத்து ஆய்வு எடுத்து பார்த்தானுங்க, இந்த நீரில் குளிப்பதும் இந்த நீரை குடிப்பது என்பது மிகப்பெரிய ஆபத்தை உருவாக்கும், கிருமிகள் இருக்குது.
மலம் கலந்த நீருன்னு போடுறாங்க. மலம்.
கலந்த நீர்.
நலம் கிளம் பிணம் கிணம் எல்லாம் அதெல்லாம் முடியாது, நாங்கள் பாரத மாதா, நாங்க அப்படிதான் அப்படின்னு பிஜேபி போய் கவுத்துக்கிட்டு ஆடுறான். நீங்களும் போய் ஆடுவீங்களா? உன் கட்சியா அது? அதுல இருக்கலாமா நீங்களா? வெக்கமா இல்ல? கேவலமா? பெண்களை நாசப்படுத்துற பாவிங்க இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா இந்த பாசிச கட்சியில நீங்க போய்
அங்க போய் குளிச்சுட்டு வந்துதான் அந்த பவன் கல்யாணம் இருக்கிறாரு இல்லைங்களா, சொறி வந்து படுத்துட்டு இருக்காரு.
இறந்தவ. ஆமா, இவங்க கை தட்டுவாங்க.
ஆஹ்
என்ன தெரியுமா? நேரா சொர்க்கத்துக்கு போறாங்க இவங்க. படிப்புக்கு இவங்க புத்திய பாரு. அங்க அந்த ஆத்துல போய் அங்க இறங்கி செத்துட்டா சொர்க்கத்தின் கதவு திறந்திருக்கும். சொர்க்கத்தின் கதவை திறந்திருக்கான். உள்ள போயிட்டு கொடியை தூக்கிட்டு டான்ஸ் ஆடுங்க. என்ன அறிவு இருக்கு உங்களுக்கு? எதுக்காக வருத்தப்படுறோம்? நாங்க வருத்தப்படுறோம், திட்டோம்னு நினைக்காதீங்க, வருத்தப்படுறோம். உன் கட்சியின் லட்சணம் அப்படி. இன்னைக்கு மும்மொழி கொள்கைக்கு எதிர்ப்பாக நீங்க கையெழுத்து இத்தனை கோடி அத்தனை கோடின்னு சொல்ற இந்த கேடித்தனமான வேலையெல்லாம் வேணாம். பொய் பித்தலாட்டம் என்பது எல்லாருக்கும் தெரியும். நீங்க எத்தனை கோடியில எப்படி கையெழுத்து வாங்கினாலும் சரி, தமிழ்நாட்டு மக்கள்
இப்ப அதிமுக இருமொழி கொள்கைன்ட்டாங்க, அதிமுக இருமொழி கொள்கைன்ட்டாங்க, பாமக இருமொழி கொள்கைன்ட்டாங்க, திமுக இருமொழி கொள்கை, எல்லா கட்சிகளும் இருமொழி கொள்கைன்ட்டாங்க. அப்புறம் இவங்க யாருக்கிட்ட போய் கையெழுத்து வாங்க போறாங்க?
தமிழ்நாட்டில் இருக்கின்ற கட்சிகளில் பாசிச பாஜகவும் பாஜகவோடு இருக்கக்கூடிய லெட்டர் பேடுகளும் பாஜகவுக்கு கை தட்டிக்கிட்டு உட்காந்துருக்காங்க. அதை வச்சுக்கிட்டு காசை கொடுத்து
அந்த கட்சிகளுக்கு யாருக்குமே மக்கள் செல்வாக்கே இல்லைங்களே.
இன்னுமா ஒரு கையெழுத்து போட்டா இருநூறு ரூபா தரேன்னு தான் தமிழ் சார்.
ஆஹ் ஆஹ்
ஒரு கையெழுத்து போட்டா இருநூறு ரூபா தரேன். ஒரு இடத்துல உட்காந்துக்குவாங்க, அந்த பக்கம் இருநூறு ரூபா கூட கையில கையெழுத்த போடுறா அப்படின்னு போட்டாமான்னு போய் அவனுக்கு எதுக்கு போட்டேன்னு கூட தெரியாது,
தெரியாது. ஆஹ்
எதுக்கு போட்டேன்னு கூட தெரியாது. அதனால இது ஒரு மோசடித்தனமான வேலை. இதனால யாரும் ஏமாற போறது கிடையாது. இதனால ஒண்ணும் கிடையாது. தமிழ்நாட்டின் மக்கள் தொகை ஆறு கோடி இருக்கு, நாலு கோடி இருக்கு, எட்டு கோடி இருக்குன்னு கணக்கு இருந்தா தமிழ் மினிஸ்ட்ரியை விட்டீங்கன்னா பதினஞ்சு கோடி கூட கைட்டு வாங்கிடுவாங்க. அவங்களால முடியும்.
ம்.
பதினஞ்சு கோடி தமிழர்கள் கைட்டு போட்டாங்கன்னா அப்புறம் வந்து குதிப்பாங்க கிடந்து. பாவம் இவங்க ஃபேமிலியில ஒரு அவங்க தந்தையார் இந்த மாதிரி வந்து தமிழை வந்து மோசம் பண்ணிக்கிட்டு மும்மொழி திட்டத்துக்காக வர்றது தப்பு.
ஆனாலும் அது அரசுக்கு நெருக்கடியா தாங்க அமையும். இத்தனை பேர் கையெழுத்து போட்டிருக்காங்க அப்படின்ட்டு அவங்க கணக்கு காட்டுவாங்க, விரும்புறாங்க அப்படின்னு சொல்லி.
அதெல்லாம் நீங்க கணக்கு காட்டினாலும் சரி பிணக்கு காட்டினாலும் சரி, ஒண்ணு மட்டும் உறுதியா வச்சுங்க, தமிழ்நாட்டை பொறுத்த வரையில் மிக தெளிவாக மக்கள் மும்மொழி திட்டத்தை எதிர்த்து இருமொழி திட்டத்தை ஆதரித்து திராவிட இயக்கத்தின் கொள்கையில் அழுத்தமாக இருக்கிறாங்க என்பது உலகத்துக்கு தெரியும். இதை எடுத்துக்கிட்டு நீங்க நான் அங்க போவேன் இங்க போவேன், நீங்க எங்க போனாலும் போ, இறுதி முடிவு என்பது நம்மளுடைய வெற்றி தான். ஏன்னு கேட்டா ஒரு தேர்தலில் ஒண்ணு ஒண்ணு தெரியும். இப்ப நடைபெற்ற உங்க தேர்தலில் கூட தமிழ் இம்ச மும்மொழி எவ்வளவு ஓட்டு வந்தாங்க?
இந்தி வாழ்கன்னு சொல்லிட்டு ஓடுதே, எத்தனை ஓட்டு வாங்குச்சு? நாம இந்தியை பத்தி நம்ம ஒன்றும் தப்பே சொல்லல. அந்த தாய்மொழி படிக்கிற பிள்ளைங்களை நாசமாக்கிட்டு அங்க இங்கிலீஷை கூட சொல்லி தராம படுமோசமா ஆங்கிலம் சொல்லி தரக்கூடிய ஆசிரியருக்கு, டீச்சருக்கு ஒரு இங்கிலீஷ் புக்ல இருக்கிற ஒரு பாராவை படிக்க முடியாம நிக்குது. அதை வீடியோ எடுத்து போடுறாங்க பெரிய ஆபீசர்ஸ் நாலு பேரு. இந்த லட்சணத்துல கல்வியை வந்து உத்தரப்பிரதேசத்துலயும் பீகார்லயும் குஜராத்லயும் வச்சு அந்த பிள்ளைங்களை நாசப்படுத்திட்டு இந்திய தூக்கி தூக்கி ஏன் வருதுன்னு கேட்டா, சமஸ்கிருதத்தை கொடியேற்ற வேண்டும், தமிழை அழிக்க வேண்டும் என்று ஒரு கூட்டம் குதிக்குது. அந்த கூட்டத்தின் குதிப்பு தெரிந்தும் கூட தெரியாத மாதிரி tamilisai நடிக்குது. பதவி, பட்டம், பணம், வியாபாரம், விளம்பரம் இப்படி போயிட்டாங்க. அதனால அவங்களுடைய இதெல்லாம் வந்து ஒரு பெருசா எடுத்துக்க வேண்டிய அவசியம்.
சரிங்கண்ணா, பாப்போங்கண்ணா, பொறுத்திருந்து பார்க்கணும். இந்த மும்மொழி கொள்கை இன்னும் எந்த என்னென்னத்தை கொண்டுட்டு வந்து திணிக்கிறாங்கன்னு தெரியல நம்ம மேல. இப்ப நிதி கொடுக்காம நிதி பற்றாக்குறையில தான் அரசு இப்ப வந்து தவிச்சிட்டு இருக்கு.
அதுல ஒண்ணு தெரிஞ்சுங்க, நிதி பற்றாக்குறை என்பது ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி கல்விக்கு கொடுக்க வேண்டிய நிதியை நிறுத்தி வைப்பது ஏன்? அதே போல தொழில் துறைகளுக்கு ஒதுக்க வேண்டிய நிதியை நிறுத்தி வைப்பது ஏன்? மகளிருக்கான திட்டங்கள், மகளிருக்கான செயல்பாடுகள் எல்லாவற்றிலேயும் ஒரு சில நிலைகளுக்கு ஒன்றிய அரசாங்கத்தினுடைய நிதி வர வேண்டியது ஏன் வரல? காரணம் என்ன? முடிவு பண்ணிட்டாங்களாம். இதை தான் நம்ம அடிக்கடி மக்கள் சொல்றோம், பிரச்சாரமாவும் சொல்றோம். நம்முடைய முதல்வர் தலைவர் தளபதி இரவு பகலாக உழைக்கிறார், சிந்திக்கிறார் மக்களுக்காக. அவர் பின்னால் இன்றைக்கு இந்தியாவினுடைய முதல்வர்கள் எல்லாம் வந்து சேருகிற நிலைமை வந்து முதல்வர்களின் முதன்மையானவர்னு ஆயிடுச்சு. இன்னைக்கு கூட தென்னக மாநிலத்தைச் சேர்ந்த அனைவரையும் ஒன்று திரட்டி அதற்கு தலைமை தாங்குகிற அளவுக்கு நீங்க வாங்கன்னு கூட நம்முடைய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அன்புமணி ராமதாசு சொல்லியிருக்கார். விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திருமா அவர்களும், அன்பு சோதரர் திருமா அவர்களும் சொல்லியிருக்கார்.
ஆமா.
இவர்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து இன்றைக்கு நம்முடைய தலைவரை தலைமை தாங்குகனே அழைக்கக்கூடிய அளவுக்கு தென்னகம், தென்னகம் என்றால் திராவிடம். இந்த திராவிடத்தின் நிலப்பரப்பில் நம்முடைய தலைவரின் கொடி பறக்குதுன்னா, இதுங்க இங்க உக்காந்துக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு அது பண்ணிக்கிட்டு இருக்கிறது அனைத்தையும் நாம ஏன் எதிர்க்கிறோம் என்றால், இவர்கள் முடிவு செஞ்சுட்டாங்க, வரக்கூடிய தேர்தலுக்குள்ள நம்மிடமிருந்து கலெக்ஷன் பண்ணிக்கிட்டு போற ஜிஎஸ்டி பணத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு போய் தமிழ்நாட்டுக்கு திரும்ப கொடுக்காம தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய நிதியை, பணத்தை யூபிக்கும் பீகாருக்கும் குஜராத்துக்கும் அனுப்புறானுங்க. இப்படி
இந்த நிதி பற்றாக்குறை அரசு எப்படி சமாளிச்சு எப்படி எதிர்கொள்ளும்?
அதை சமாளித்துதான் அதுக்காக போய் அவங்க காலில் புடிச்சுக்கிட்டு அழுவோம், அதுக்காக கையெழுத்து போட்டு மும்மொழி ஓகேன்னு சொல்லுவோம். அதனால வந்து நாங்க வந்து இனிமே எதையுமே நாங்க பே திராவிட சமூக நீதி வேணாம், இடஒதுக்கீடு வேணாம், வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் வேணாம் அப்படின்னா நம்ம போய் கே சொல்ல முடியும். உயிரே போனாலும் கூட எங்கள் கொள்கையை விட மாட்டோம் என்ற தலைவர் தளபதியினுடைய பின்னணியில இருக்கிறோம் நம்ம.
எதுக்காக இங்க அழுத்தமா சொல்றேன்னா, அதை எப்படி சமாளிப்போம் எனக்கு தெரியும், நான் சமாளிக்கிறேன்னு அனுபவமும் திறமையும் ஆற்றலும் வாய்ந்தவராக நம்முடைய முதல்வர் இருப்பதால் நரேந்திர மோடி கூட்டம் ஆடி போய் நிற்குது, பார்க்குது. அது எவ்வளவு நிதி நெருக்கடி கொடுத்தாலும் அதை சந்திப்போம்னு சொல்லிட்டார்.
சரிங்கண்ணா, நல்லதுங்கண்ணா, நன்றி, வணக்கம்.
வணக்கம், நன்றி.